அது கன்னியாகுமரி வெதர். வெயில வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். சன் பாத். கன்னியாகுமரி வரதா இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை தயவு செஞ்சு வராதீங்க. அப்புறம் வந்து வாரம் ஃபுல்லாமே வராதீங்க. எப்போ பார்த்தாலும் மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு, போக முடியல. காலையில் அஞ்சு மணிக்கு வந்து உட்காந்தாதான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, திரும்பி வீட்டுக்கு போயிருங்க.
வணக்கம் மக்களே, welcome to my channel. நம்ம ஒன்று நினச்சோம்னா அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி டே எங்களுக்கு போச்சு. நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பிளேஸ் வந்தோன்னு சொல்கிறேன். எல்லா பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் முடிச்சு சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து வெளியூர் ட்ரிப்பு ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒன் டே ட்ரிப்பு மாதிரி பக்கத்தில் எங்காவது போயிட்டு வரலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். சடனாக பிளான் பண்ணுறதுனால பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒன் ஹவர் ட்ராவலில் கன்னியாகுமரி இருக்குது. ஸோ அங்கே போகலான்னு நாங்கள் கிளம்புனோம். விவேகானந்தர் பாறையிலேருந்து திருவள்ளுவர் சிலைக்கு கிளாஸ் பிரிட்ஜ் போட்ட பிறகு நாங்கள் இன்னும் அங்கே போனது கிடையாது. ஸோ அதை அதையும் பார்க்கலையே, போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து டேயில் வந்து பிளான் பண்ணோம். கொஞ்சம் டிலேயாக கிளம்பிட்டோம். நாங்கள் கன்னியாகுமரி ரீச் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா லன்ச் டைம். ஸோ நாங்கள் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அங்கே ஒரு நல்ல வெஜ் ஹோட்டலில் அங்கே உள்ள ஆட்டோக்காரவங்கள்ட்ட விசாரிச்சதில் அங்கே வந்து ஒரு மாருதின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஒரு ஹோட்டல் தான். சாப்பாடு பார்த்திங்கன்னா அங்கே ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை, வெளியிலேருந்து தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. இங்கே மீல்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். நான் கூட சுமாராக தான் இருக்கும்னு நினச்சேன், பரவாயில்ல, ஆனால் டேஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருந்தது. எங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையும் மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுலேயும் நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா சண்டே, சொல்லவே வேணாம், அவ்வளோ கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டம். கன்னியாகுமரி ரவுண்டானாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ஸ்லோப்பில் ஒரு ரோடு போகுது. அந்த இடம் ஃபுல்லாமே ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அங்கே தான் இந்த ஹோட்டல் இருக்குது. இது ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல். நீங்கள் வெஜிடேரியன் ஃபுட்டு தேடுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரேட்டில் ஒரு நல்ல சாப்பாடு கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். இப்போ லஞ்ச்லாம் முடிச்சாச்சு. நேராக நம்ம போகிறது வந்து இப்போ போட்டிங்க்கு டிக்கெட் எடுக்க தான் போகிறோம். போட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. ஒன்று செவன்ட்டி ஃபைவ், இன்னொன்று த்ரீ ஹண்ட்ரடு. ரெண்டு டிக்கெட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம க்யூவில் நின்று தான் எடுக்கணும். க்யூ ரெண்டு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருந்தது. ஸோ நம்ம செவன்ட்டி ஃபைவ்ல நின்றோம்னா இன்னைக்குள்ளே போய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் த்ரீ ஹண்ட்ரடில் போய் நின்னோம். இப்போ நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி இருக்கும். நாங்கள் க்யூவில் நிற்க ஸ்டார்ட் பண்ணும்போது வெயில் சரியான வெயிலுங்க. இங்கே உள்ள வர்ற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடை, கூலிங் கிளாஸ் இல்லாமல் இங்கே நிற்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் போட்டு கொளுத்துது.
நீ வந்து குடும்பத்தோட அடிக்கிற அந்த வெயிலுக்குள்ள கன்னியாகுமரியில வந்து நடு தெருவில் கியூல நின்றுக்கிட்டு. ம்
ஸோ நாங்கள் ஃபேமிலியாக நிற்க வேண்டாம், குழந்தைங்கள வச்சுட்டு க்யூவில் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் மட்டும் க்யூவில் நின்னாங்க. நான் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்களும் போய் க்யூவில் ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அங்கிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் இருக்கும். சண்டே அப்படிங்கிறதுனால மக்கள் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா புயல் மழைன்னு சொல்லி ஏதோ ரீசன் சொல்லி போர்டு போட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து உள்ளே என்ட்ரி ஆகலாம் அந்த மாதிரி தான் நாங்கள் கேட்டுக்கு பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தோம். இங்கே போட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக க்யூவில் நின்றுருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூவே ஒன்றரை மணி நேரம் நின்றுருக்கோம். செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் நிற்கிறவங்கலாம் எத்தனை மணி நேரம் நின்றுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கொளுத்துற வெயில் வேற, சரியான ஏமாற்றமாக போச்சுங்க எல்லாருக்குமே. அங்கே பக்கத்தில் உள்ள கடையில் உள்ளவங்கள்ட்ட நாங்கள் விசாரித்தோம், இப்போ மறுபடியும் அகெயின் எதுவும் ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படிங்கும்போது இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இனிமேல் திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன சின்ன வருத்தம் அப்படின்னா இந்த மாதிரி சண்டேஸ் ஹாலிடேஸில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா டைம் ஏன் four thirty four o'clock வரைக்கும் டிக்கெட்ஸ் வந்து அலோடுன்னு நம்ம போடணும், இந்த ஆஃப்டர்நூனே க்ளோஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் இன்னொரு போர்டு ஒன்று வச்சுருந்துருக்கலாம். அதை பார்த்துட்டு கூட இவ்வளோ பேர் வந்து நின்றுருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
இந்த மரம் கட்டிக்கு வந்து போட்டிங் நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம்.
போமா நான் போட்டிங் என்ன வரல.
நாங்களாவது பரவாயில்ல பெரியவங்க, ஸோ அக்செப்ட் பண்ணிப்போம்.
விநாயகரை பார்க்க போறீங்களா?
பட் இந்த மாதிரி குழந்தைங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு வாராங்க அப்படிங்கும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. நாங்களாவது பரவாயில்ல, எங்கள் பக்கத்தில் இருந்தவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா நேற்று வந்தும் ஏமாந்துட்டோம், இன்னைக்கு வந்தும் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான்லாம் சின்ன வயசுலேருந்து எத்தனையோ தடவை கன்னியாகுமரி வந்திருக்கேங்க. வந் வருவோம், டிக்கெட் எடுப்போம், போட்டிங் போயிருக்கோம். அப்படி தான் இந்த மாதிரி கேட் க்ளோஸ் பண்ணுவாங்க, போட்டிங் போக முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வேறு ஏதாவது கிளைமேட்ஸ் ரீசன் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நாங்களுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். வேறு சரி என்ன பண்ணுறது, நமக்கு இங்கேருந்து பக்கம்தான், ஒன் ஹவர் ட்ராவல் தான், அகெயின் கூட நம்ம வந்துக்கலாம். இதை பார்க்கணுங்கிறக்கார இவ்வளோ தூரத்துலேருந்து கூட வந்து தங்கி இருந்து பார்க்குறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நீங்கள் வெக்கேஷன் ட்ரிப் எங்கேயாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சண்டேஸில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணாதீங்க. அப்போ தான் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்ம பிளான் பண்ணி போகிற எந்த விஷயங்களும் நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கன்னியாகுமரி வாரீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங், அதாவது கன்னியாகுமரி மட்டும் சொல்ல மாட்டேன், நீங்கள் எந்த வெக்கேஷன் பிளேஸாக வேணால் இருக்கலாம், ஏர்லி மார்னிங் அந்த பிளேஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் ஓரளவுக்காவது அங்கே உள்ள இடங்களை வந்து நீங்கள் கவர் பண்ண முடியும். நாங்கள் அங்கேருந்து த்ரீ ஓ கிளாக்கே கிளம்புனாலும் அங்கே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்குமே போட்டிங்கில் மக்கள் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
அப்படின்னா அங்கே உள்ள டிக்கெட் கவுண்டரில் அந்த வெயிட்டிங் ஹாலில் அவ்வளோ பேர் உள்ளே இருந்திருக்காங்கங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. அதை வச்சே ஓரளவுக்கு கணிச்சிருக்கலாம், இவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ண வச்சிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு.
தங்கமே யாரை வரைகிறீங்க? வெயிட் பண்ணு.
ஸோ மக்களே, நீங்கள் கன்னியாகுமரி வாரீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே போட்டிங்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் சன்செட் வரைக்குமே நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே கன்னியாகுமரி அப்படின்னாலே மெயினாக வந்து விவேகானந்தர் பாறை, அந்த போட்டிங் இதுதான் நம்ம வந்து பிளான் பண்ணி வாரோம். அதுவே இல்லாத பட்சத்தில் பெரிய ஏமாற்றமாக இருந்தனால சரி பசங்களை வந்து பக்கத்தில் பீச்சில் கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு போகலான்னு பீச்சுக்கு வந்துட்டோம். பீச்சில் நல்லா ஆட்டம் போட்டாங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அங்கேயுமே மக்கள் எங்கே பார்த்தாலும் மக்கள் தான், அந்த அளவுக்கு ஒரே கூட்டமாக தாங்க இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து நீங்கள் வரக்கூடாது. சண்டே அப்படியே வந்து ஏமாந்தவங்க எல்லாம் அன்றைக்கி நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மண்டே மார்னிங் வந்து க்யூவில் வந்து நின்றுவாங்க. ஸோ மண்டேயும் கூட்டமாக தான் இருக்கும். கூட்டம் குறையிறது பார்த்தீங்கன்னா அப்படியே வெனஸ்டே ஆகிடும். வெனஸ்டே வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அகெயின் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு கூட்டம் அதிகமாகிடும். ஒன் டே ட்ரிப்பு தானே, ஈவினிங் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுனால ட்ரெஸ்ஸு எதுவும் எடுத்துகிட்டு வரல. பட் பசங்கள்லாம் பீச்சில் ஆட்டம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் நினச்சிக்கிட்டாங்க. ஸோ அங்கேயே சிம்பிளாக ட்ரெஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் வந்து காந்தி மண்டபம். அங்கே வந்து ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. தென் காந்தி மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காமராஜர் மண்டபம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அங்கங்கே ரோட்டு கடையிலே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே குட்டீஸ்க்கான ஃப்ராக்கு எல்லாமே கிடைக்கிது. நீங்கள் அப்படி கூட வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பீச்சில் ஆட்டம் போட்டதுனால ஆப்போசிட் சைடில் சன்செட்டையுமே எங்களால் பார்க்க முடியல. வந்ததுக்கு அங்கங்கே அலைஞ்சது தான் மிச்சம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருட்டிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் சும்மா விசிட் பண்ணிவிட்டு அந்த ஊர் ஞாபகமாக ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லையா, அது குட்டி குட்டி ஜாமான்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ஊருக்கும் கிளம்பிட்டோம்.
ஏய் அழகு. ஆமா, அப்பனே நீ கோலம் போட தேவை.
நெக்ஸ்ட் டைம் கரெக்டான டயத்துக்கு வந்து கன்னியாகுமரி ஃபுல்லாமே நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கன்னியாகுமரி பக்கத்தில் உள்ள திருப்பதி வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வருது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.